வணக்கம், இது உங்கள் you star. ஒவ்வொரு நாளுமே சரியான பயிற்சிகளை முறையாக செஞ்சுக்கிட்டே வர்றேன், செஞ்சு காட்டுறேன். இன்னைக்கு வயசானவங்களும் சரி, சின்ன வயசாக இருந்தாலும் சரி, சிலர் உட்கார முடியாது. உட்கார்ந்தா எழும்பும் போது பார்த்தீங்கன்னா இப்படியே கையை ஊனி இப்படி எல்லாம் எழும்புவாங்க. இது காரணம் நம்ம உ- உடம்புல வந்து என்ன எந்த ப்ராப்ளமும் கிடையாது. ஆனால் இந்த தொடையில உள்ள எலும்பும் சதையும் வலு இல்லாமல் இருக்கும். இதுதான் உட்கார முடியாது, உட்கார்ந்தா எழும்ப முடியாது. அது ஸ்போர்ட்ஸ் ஈடுபடுறவங்களுக்கு கூட அது மாதிரி நடக்கும், வயசானவங்களுக்கும் நடக்கும். அதை ஈஸியாக இந்த இடத்த டைட் பண்ணிக்கிடுவோம். பாருங்க, சாதாரண பயிற்சி தான் போடுறேன். இப்படி பாருங்க, கையை இந்த அளவுக்கு இப்படி வச்சுங்க. இப்படி செய்யும்போது இந்த இடம் வலுவுடையதாக மாறும். இது மாதிரி ஒரு பத்து இருபது இப்படி போடுங்க. அதே மாதிரி இங்கே வாங்க, இப்படி இதை மாதிரி ஒரு இடம் வச்சுங்க, இப்படி செய்யுங்க. இதே மாதிரி செய்யும்போது தொடை எலும்புகள் வலுவடையும். உட்கார்ந்து எழும்புறதுல சிரமம் இருக்காது, கால்கள் வலி வராது.